Semmozhi Payirchi Maiyam சார்பாக இருக்கிறோம். நாம முந்தைய காணொலியில் வந்து பார்த்தோம்னா 5 வகையான இலக்கணம், அதை பற்றியான ஒரு விளக்கமான வகுப்பை பார்த்தோம். அதில் நம்ம அடுத்த தொடக்க வகுப்பாக எழுத்திலக்கணம் வந்து பார்க்க போறோம். சரி, எழுத்து அப்படின்னா முதல்ல என்ன? எழுத்துனா என்ன? ஏன் அந்த பேர் வச்சாங்க? ஒவ்வொரு பெயர் வைப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கும். எழுத்து அப்படிங்கிறது என்னன்னா, எழுதப்படுவது எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. எதை எழுதப்படுவது அப்படின்னு ஒரு வினா வரும் இல்லையா? ஒரு ஒலிக்கு கொடுக்கக்கூடிய வரி வடிவமே எழுத்து. எப்படி அப்படின்னா, ஒரு சவுண்டுங்கிறது பொதுவானதுதான். இப்போ நம்ம ஏ அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. ஏ அப்படிங்கிறதுக்கு நாம இப்படியாக ஒரு வடிவம் கொடுக்குறோம், ஏ. அதே ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா அவன் இப்படி ஒரு வடிவம் கொடுக்குறான், ஏ அப்படின்னு. டி அப்படின்னு ஒரு சவுண்டு வருது, நாம இப்படின்னு சொல்றோம் டி. இதே அவன் என்ன பண்றான், டீன்னு கொடுக்குறான். அப்போ ஒரு ஒலிக்கு கொடுக்கக்கூடிய வரி வடிவமே எழுதப்படுவதே எழுத்து அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? சரி, அடுத்தது அந்த எழுத்து அப்படிங்கிறதெல்லாம் எப்படியெல்லாம் பிரிக்கப்படுது, எப்படியெல்லாம் வகைப்படுத்தப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எழுத்து அப்படிங்கிறது நமக்கு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்னு முதல் எழுத்து, இன்னொன்னு சார்பெழுத்து அப்படின்னு பிரிக்கிறாங்க. சரி, முதல் எழுத்துனா என்ன, சார்பெழுத்துனா என்ன அப்படின்னு பார்க்கணும். முதல் எழுத்து அப்படிங்கிறது அந்த மொழி உருவாவதற்கு முதன்மையாக அமையக்கூடிய எழுத்துலாம் முதல் எழுத்து. இப்போ நமக்கு முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30 இருக்குது. உயிர் எழுத்து 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் தான் முதன்மையான எழுத்துக்கள். நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை எழுத்துக்கள்ங்கிறது 30 தான். அந்த 30க்கு மேல இருக்கக்கூடிய 247ன்னு சொல்றோம், அதை சேர்த்து தான் சொல்றோம். 247ங்கிறது இந்த முதல் எழுத்துலாம் சேர்த்து தான் 247. இதை தவிர, இந்த 30ஐ தவிர மீதி 217 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? அந்த 217 எழுத்துக்களும் இதிலிருந்து தோன்றிய எழுத்துக்கள் தான். சரியா? இப்போ கா அப்படின்னு இருக்குன்னா காங்கிறது நமக்கு இக்கும் ஆவும் சேர்ந்ததுதான் நமக்கு கா. அப்போ இது முதன்மையான எழுத்துக்கள், இது ரெண்டும் முதன்மையான எழுத்து. இது ரெண்டையும் சார்ந்து வருவதனால காங்கிறது சார்பெழுத்துன்னு சொல்லப்படுது. அப்போ முதலெழுத்துக்கும் சார்பெழுத்துக்குமான வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். முதலெழுத்துங்கிறது முதன்மையான எழுத்துக்கள். ஆங்கிலத்தில் எப்படி வந்து 26 சவுண்ட்ஸ் 26 லெட்டர் தான் இருக்கோ, அதே போல நமக்கு இருக்கக்கூடிய முதன்மையான எழுத்துங்கிறது 30 மட்டுமே. அந்த 30லிருந்து தான் என்னவாகுது, பிற 216 உயிர்மை எழுத்துக்கள் தோற்றுவிக்கப்படுது. ஆயுத எழுத்து தனி எழுத்தா இருந்தாலும் கூட அது தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் இல்லாதனால அது முதல் எழுத்தாக வரல, சார்பெழுத்துக்குள்ள போயிடுது. சரியா? அப்ப முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு இரண்டாக பிரிக்கப்படுது. சரி, அதில் நம்ம முதல்ல பார்க்க போறது எது அப்படின்னு சொல்லி கேட்டா முதல் எழுத்துக்கள்.
சரி, முதல் எழுத்து அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டா இதுல நம்ம குழப்பம் வந்துடக்கூடாது. வகை எத்தனைன்னு கேட்கறதுக்கும் எத்தனை நம்பர்ஸ் அப்படின்னு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு வகுப்பறையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டா நம்ம ஒரு 30 மாணவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதே எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மாணவர்களாக பிரிக்கலாம், ஒன்று மாணவிகளாக பிரிக்கலாம். அதுதான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டா முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30 எழுத்துக்கள் இருக்குது. சரியா? அதுல எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா முதல் எழுத்துடைய வகை 2. ஒன்னு உயிரெழுத்தாக பிரிக்கலாம், இன்னொன்னு மெய்யெழுத்தாக பிரிக்கலாம். அப்போ வகை 2. இந்த 30 நம்ம இங்க பிரிச்சு கொடுத்துருக்கோம். அதுல உயிரெழுத்துக்கள்ல எத்தனை முதல் எழுத்து இருக்குன்னா 12 உயிரெழுத்துக்கள் இருக்குது. மெய்யெழுத்துக்கள்ல 18 மெய்யெழுத்துக்கள் இருக்குது. அப்ப மொத்தம் 12 18 30 எழுத்துக்கள் நமக்கு வந்துருச்சு. இப்போ வகை 2. அதனுடைய விரி அப்படின்னு பார்த்தோம்னா விரினா அதாவது அது எவ்வளவாக விரிவடையுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது 30ஆக விரிவடையும். முதல் எழுத்துக்கள் 30, வகை 2 அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம அடுத்தது வகை இன்னொன்னு என்னன்னா முதல் எழுத்து ஒன்று பார்த்தோம், சார்பெழுத்து நம்ம தனி வகுப்புல பார்ப்போம். இப்ப நம்ம ஒவ்வொன்றா தான் விளக்கிட்டு போக போறோம். சரி, முதல் எழுத்துக்கள்ல முதல்ல எதை பார்க்க போறோம்னா உயிரெழுத்துக்களை பார்க்க போறோம். சரி, உயிரெழுத்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டா நமக்கு 12 உயிரெழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதை ஏன் உயிரெழுத்துன்னு சொல்றாங்க அப்படின்னா அதுதான் அதாவது முதன்மையாக தோன்றிய உடலும் உயிரும் போல ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு நமக்கு. ஒண்ணு உடம்பு போல தனியா இருக்கும், இது இந்த உயிர் சேர்ற போதுதான் என்னவாகுது, இரண்டு எழுத்துக்களும் சேர்ந்து இயங்குது. அப்போ உயிர் போன்று இருப்பதனால அதை உயிரெழுத்துன்னு சொல்றாங்க. சரி, உயிரெழுத்துக்களையும் என்ன பண்ணலாம்னா வகை எத்தனைன்னு கேட்கலாம். வகை எத்தனைன்னா 2, ஒன்னு குறில், இன்னொன்னு நெடில் அப்படின்னு பிரிக்கிறான். சரி, இந்த குறில் நெடில் அப்படிங்கிறது எதை வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது அதனுடைய ஒலிக்கக்கூடிய அளவு, மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லுவாங்க, மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த மாத்திரைங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா மாத்திரைக்கான ஒரு வரையறை இருக்குது. கை நொடிக்கக்கூடிய பொழுதும், இப்படி கை நொடிக்கிறோம் இல்லையா, அந்த நொடியும் கண் இமைக்கக்கூடிய நேரமும் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லப்படும். இப்ப நீங்க ஆ அப்படின்னு சொல்றதுக்குள்ளார ஒரு கை நொடி தான் சொல்ல முடியும். ஆ ஆ அப்படின்னு சொல்ற போது ரெண்டு கை நொடிக்கு நம்ம வரும். அப்படியாக அந்த கை நொடிக்கக்கூடிய நேரமும் கண் இமைக்கக்கூடிய நேரமும் ரெண்டுல ஏதேனும் ஒண்ணுதான். கண் இமைக்கக்கூடிய நேரத்தை ஒண்ணு எடுத்துக்கலாம், இல்லை கை நொடிக்கக்கூடிய நேரத்தை ஒண்ணு எடுத்துக்கலாம். இப்படியாக இதைத்தான் நம்ம ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்றோம். அப்போ குறுகி ஒலிக்கக்கூடிய ஓசையுடையதெல்லாம் குறியெழுத்துக்கள். ஒரு மாத்திரை அளவில் ஒலித்தால் அதெல்லாமே குறியெழுத்துக்கள். மொத்தம் 12ஐயும் நமக்கு ரெண்டா பிரிக்கிறாங்க, குறில் நெடில் பிரிக்கிறாங்க. நெடில்ங்கிறது நீண்ட நெடிய ஓசையுடையது. எவ்வளவு நெடிய ஓசை அப்படின்னா 2 மாத்திரை அளவு ஒலித்தால் அதெல்லாம் நெடிலெழுத்துக்கள் சொல்லப்படும். சரி, அப்படியாக இந்த எழுத்துக்களை நமக்கு ரெண்டா பிரிக்கிறாங்க, குறில் நெடில் ரெண்டா பிரிச்சாச்சு. முதல்ல நம்ம முதலெழுத்தை 30ன்னு பார்த்தோம், அதை ரெண்டா பிரிச்சோம், உயிர் மெய்ன்னு பிரிச்சோம். அதுல உயிர் எடுத்துக்கிட்டோம்னா உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12, அதை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம், குறில்னும் நெடில்னும். இது எதன் அடிப்படையில பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா மாத்திரை அளவின் அடிப்படையில பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த குறில் எழுத்துக்கள் எத்தனை நெடில் எழுத்துக்கள் எத்தனைன்னு நம்ம பார்க்க போறோம்.
குறி எழுத்துக்கள் 5, நெடிலெழுத்துக்கள் 7 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எதெல்லாம் குறி எழுத்துக்கள்? அ, இ, உ, ஏ, ஓ, இந்த ஐந்தும் குறி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதற்கு இனமாகிய நெடிலெழுத்துக்கள். இப்ப அ அதனுடைய இனம் ஆ அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அது ஒரு 7 இருக்குது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இந்த ஏழும் நெடிலெழுத்துக்கள்னு சொல்லப்படுது. சரி, இப்ப இதுல பாருங்க, இணை எழுத்து ஒண்ணு நம்ம பார்க்கணும். எப்படி எல்லாம் பார்க்கணும்? இப்ப உங்களுக்கு ஆவுக்கு இனம் ஆ இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆவுடைய இனம் தான் அ. இ அதுக்கு இனம் இ இருக்கு. உ அதுக்கு இனம் உ இருக்கு. ஏ அதுக்கு இனம் ஏ. ஓ அதுக்கு இனம் ஓ. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஐயும் அவ்வும் உங்களுக்கு தனியா நின்று போயிடுது. இப்ப இதை தனி ஒரு வினாவா கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரியணும். சரி, அதை எப்படி தனி வினாவா கேட்பாங்க? இது ரெண்டுக்கு என்ன இணை எழுத்தா வரும்? ஏன்னா நம்ம அளபடையில பார்க்க போறோம். இப்ப இங்க ஆ அளபடிச்சுன்னா அது பக்கத்துல என்ன வரும்னு பின்னாடி பார்ப்போம். சார்பெழுத்துக்கள் பார்க்கிற போது நீங்க இங்க படிச்சதை ஞாபகம் வச்சிருந்தா தான் அங்க உங்களுக்கு புரியும். அப்ப ஆவுடைய இனம் அ, ஆ அளவெடுக்கிற போது ஆ தான் வரும். இப்ப ஐ அளவெடுத்தா என்ன வரும் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஔ அளவெடுத்தா என்ன வரும் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்ப இந்த ஐ அவ தனியாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது ஏற்கனவே வந்து நமக்கு tnpsc ஒரு முறை கேட்ட வினாதான். tnpsc tet மாதிரியான வினா தேர்வுகள்ல கேட்கப்பட்ட வினாதான். சரி, அது என்ன கேட்கலாம்? ஐயும் அவ்வும். இப்ப உங்களுக்கு ஐ அப்படிங்கிறது இரண்டு எழுத்துக்களின் கூட்டுன்னு அர்த்தம். சந்தியகரம் அப்படின்னு அந்த வடமொழியில சொல்லுவாங்க. என்னது? சந்தியகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தியகரம் அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றத கூட்டெழுத்துன்னு சொல்லுவோம். இரண்டு உயிர்களின் கூட்டுன்னு அர்த்தம். ஐ அப்படிங்கிறதுக்குள்ளார ரெண்டு எழுத்து இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆ கூட்டல் இ ஐ. நீங்க சொல்லி பாருங்க, வேகமா சொல்லி பாருங்க. ஆ இ ஆ இ அப்படின்னு சொல்ற போது உங்களுக்கு ஐ அப்படிங்கிற சவுண்ட் வரும். சரியா? அதே மாதிரி அவ்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வு ஆ கூட்டல் ஊ தான் அவ். அப்ப இரண்டு உயிர்களின் கூட்டுன்னு சொல்லப்படுது. சரியா? சரி, இப்ப உங்களுக்கு அளபடையின்னு சொன்னா இல்லையா, ஐ அளவெடுக்கிற போது என்ன கொடுப்பாங்க, அவு அளவெடுக்கிற போது என்ன கொடுப்பான்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இங்க ரெண்டுலயுமே ஆங்கிறது காமனா இருக்குது. ரெண்டு கூட்டெழுத்துக்கள்ல ஐக்கும் அவுக்கும் ரெண்டுக்கும் காமனா ஆ இருக்குது. இதை வச்சு வித்தியாசப்படுத்தல. இங்க பின்னாடி ஈ சேர்றதுனாலதான் என்ன ஆகுது, ஐ சவுண்டு உங்களுக்கு வருது. இங்க ஊ சேர்றதுனால என்ன ஆகுது, அவு சவுண்டு வருது. அப்போ உங்களுக்கு ஐயுடைய இணை எழுத்தாக ஈயும் அவுடைய இணை எழுத்தாக ஊவும் கொடுக்கப்படுது. இப்ப இதை சந்தியகரம் கூட்டெழுத்துன்னு சொல்லுவாங்க. இது மட்டும்தான் வித்தியாசமான எழுத்துக்கு தமிழ்ல.
தமிழ் நம்ம உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர் மெய்யா ஆகுதுன்னு ஒண்ணு பார்ப்போம். ஆனா உயிருக்குள்ளாரே ரெண்டு எழுத்து என்ன ஆகுது? இரண்டு உயிருடைய கூட்டாக நமக்கு உள்ள வருது. சரியா? இப்படியாக நமக்கு உயிரெழுத்துக்கள் 12, அதுல குறில் நெடில் பிரிக்கிறோம். அதுல ஒவ்வொன்றுக்குமான இனத்தையும் பார்க்கிறோம். கூடுதலாக சந்தியகரம்ங்கிற எழுத்தையும் நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம இன்னொரு விஷயம் கூட சொன்னோம், அளவெடுக்கிற போது பின்னாடி பார்க்கும் போது முன்கூட்டியே சொல்லிடுறேன் நான். அளவெடுக்கிற போது உங்களுக்கு என்னென்ன எழுத்து பக்கத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஒண்ணும் இல்லை, இப்ப கடா அப்படின்னு ஒரு சொல் இருக்கு, இது அளபடை சொல். இப்ப இங்க டாக்குள்ளார இட்டு கூட்டல் ஆ தான் அளபெடுத்திருக்குது, அதுக்கு இனமாகி ஆ பக்கத்துல வருது. இதை நம்ம பின்னாடி விளாவரியா பார்ப்போம், உங்களுக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சரியா? இப்படியாக நம்ம உயிரெழுத்துக்களை 12ஆ பார்க்க போறோம். இந்த எழுத்துக்களுக்குள்ளார என்னென்னலாம் அடுத்தடுத்து வரப்போகுதுங்கிறத அப்படியே பார்க்க போறோம். உயிரெழுத்துக்கள் அதனுடைய வகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம், குறில் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனுடைய 12 எழுத்துக்களையும் எப்படி ரெண்டா பிரிக்கிறோம், அது எப்படி குறிலாகவும் நெடிலாகவும் பிரிக்கப்பட்டுச்சு பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம தனித்தனி தலைப்பா பார்க்காம உயிரெழுத்துன்னு எடுத்துக்கிட்டா அதுல என்னென்னலாம் வினாக்கள் வரும், எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நம்ம விலாவரியை பார்த்து அதுக்கப்புறம் அடுத்த எழுத்துக்கு போயிடலாம். முதல் எழுத்துல உயிர் எடுத்துக்கிட்டோம், உயிர் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம், உயிர் எத்தனை வகையா பிரிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஏன் அதை பிரிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த எழுத்துக்கள் வேற எப்படியெல்லாம் மாறும், எப்படியெல்லாம் எடுத்துக்கணும்னு தெரிஞ்சா நம்ம ஒரு மன வரைபடமா நமக்கு ஓடணும். நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடாது. எழுத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு மைண்ட் மேப்னு சொல்லுவோம், மன வரைபடம். அந்த எழுத்து எடுத்துட்டு இதெல்லாம் இதெல்லாம் இங்கெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு எளிமையாக இருக்கும். சரி, அதன் அடிப்படையில் 12 எழுத்துக்களும் வேற என்னென்ன ரோல்லாம் பண்ணுது, எப்படியெல்லாம் அது வந்து ஆளுமை செலுத்துது, எங்கெங்கெல்லாம் அது பயன்படுதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். சரி, அப்படியாக பார்க்குறப்ப உயிரெழுத்து 12ம் எல்லாமே எல்லா தகுதியோடையும் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. முதல்ல பாருங்க, அ இ உ குறி எழுத்துக்கள்ல 5ல இந்த 3 எழுத்தும் என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்டா சுட்டெழுத்துக்களாகவும் வருது அப்படின்னு சொல்றா. அது என்ன சுட்டெழுத்து அப்படின்னா சுட்டி காட்டக்கூடிய எழுத்துக்கள். அங்கு, அவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அது சுட்டி காட்டுறது, அங்கு அப்படிங்கிற இடத்த சுட்டி காட்டுது, அவன் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆளை சுட்டி காட்டுது. இந்த 12 எழுத்துக்கள் இந்த 3 எழுத்துக்கு தான் அந்த பண்பு இருக்குது, மற்ற எழுத்துக்களுக்கு அந்த பண்பு இல்லை. அப்போ ஒரு எழுத்து பண்பு ரீதியாகவும் தன்னை வந்து அடையாளப்படுத்தி காட்டிக்குது. இவன் அப்படின்னு சொல்ற போது இங்க இருக்கிறவன், இங்கு அப்படின்னு சொல்ற போது அந்த ஈங்கிற எழுத்து இந்த இடம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இப்ப உவன் அப்படிங்கிற ஒரு சொல், உங்கு அப்படிங்கிற ஒரு சொல், இது வந்து நமக்கு இப்ப பழைய பயன்பாட்டுல இல்லாத ஒரு சொல். முன்காலங்கள்ல பல சங்க இலக்கியங்கள்ல ஊங்கிற சொல், ஊங்கிற சுட்டெழுத்து வழக்கத்துல இருந்திருக்குது. இன்னைக்கு அது நமக்கு பயன்பாட்டுல இல்லை. இதை கூட கேட்கலாம், தற்போது பயன்பாட்டில் இல்லாத சுட்டெழுத்து எது அப்படின்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்கும். அப்ப அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ இந்த 12 எழுத்துக்கள்ல இந்த 3 எழுத்துக்கள் என்ன பண்ணுதுன்னா சுட்டி காட்டக்கூடிய பண்புடைய எழுத்துக்களாக மாறுது. அப்ப சுட்டெழுத்துக்கள் எத்தனைன்னு சொல்லி கேட்டோம்னா 3 அப்படின்னு நம்ம சொல்லணும். சரி, இந்த 3 எழுத்தும் ஒரே மாதிரியாக சுட்டி காட்டுதா அப்படின்னா இல்ல. அந்த 3 எழுத்துக்களும் வேறு வேறு இடத்த தொலைவின் அடிப்படையில் ஒரு 3 வகையா நம்ம பிரிக்கலாம். சுட்டெழுத்துக்கள் மொத்தம் 3, தொலைவின் அடிப்படையில 3 வகைப்படுத்த முடியும். இதை சேய்மை சுட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த சேய்மை அண்மையில குழம்பிடுவோம்.
சேய்மை அப்படின்னா தூரம்னு அர்த்தம். அண்மை அப்படின்னா தான் அருகாமையில பக்கத்துல அர்த்தம். நம்ம சேய்மைனா பக்கத்துல இருக்காங்கன்னு நினைச்சுக்குவோம், அது நம்ம ஒரு தப்பா நினைச்ச கூடாது. சேய்மைங்கிறது தூரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவன் அப்படின்னா அங்க தூரத்துல இருக்கிறவன், சேய்மை சுட்டு. அங்கு அப்படின்னா தூரத்துல இருக்கிறவன், அவ்வண்டி அந்த பையன் அப்படின்னு சொல்ற போது அதெல்லாம் தூரத்துல இருக்கிறது. அப்ப அதெல்லாம் என்ன ஆகுது? சேய்மை சுட்டு. அண்மை சுட்டுனா அருகாமையில பக்கத்துல இவன், இங்கு, இப்புத்தகம் அப்படின்னு சொல்ற போது அது பக்கத்துல இருக்கக்கூடியது, அது அண்மை சுட்டு. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்டல, அதான் அப்ப பயன்பாட்டுல இல்லை, ரெண்டுக்கு இடைப்பட்ட அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இடைப்பட்டு இருக்கிறது குறிக்கிறது இடைமை சுட்டு. அப்போ சுட்டெழுத்துக்கள் 3, தொலைவின் அடிப்படையில் வகைப்படுத்தினா அதுவும் 3. சரியா? சரி, அடுத்தது பொருள் அடிப்படையில் பார்க்கிற போது சுட்டை ரெண்டா பிரிக்கிறான். ஒன்னு அகச்சுட்டு, இன்னொன்னு புறச்சுட்டுன்னு பிரிக்கிறான். அது என்ன அகச்சுட்டு அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த சொல்லை நீங்க பிரித்து பொருள் கொள்ள முடியாது. இப்ப அவன் அப்படிங்கிற சொல்ல நீங்க ஆ எடுத்துட்டா அந்த சொல்லே கிடையாது. இவன் அப்படிங்கிறத இங்கு அப்படிங்கிற ஈவ தூக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சுட்டெழுத்து நீக்கிட்டு என்ன ஆயிடாது, அங்க உங்களுக்கு பொருளே தராது. அது உங்களால பொருள் காண முடியாது. அது அந்த சொல்லுக்குள்ளாரியே பின்னி பிணைஞ்சிருக்கும். அது அகத்தோடு ஒன்றாக இருக்கும். நீங்க அந்த எழுத்தை நீக்கிட்டால் அதுக்கு பொருள் இருக்காது, பொருளற்ற ஒரு சொல்லாக மாறி போயிடும். அப்படி இருந்தா அதுக்கு பேரு அகச்சுட்டு. பொருள் அடிப்படையில சுட்டை ரெண்டு வகைப்படுத்துறாங்க. ஒண்ணு அகச்சுட்டு, இன்னொன்னு புறச்சுட்டு. புறச்சுட்டுங்கிறது நீங்க அந்த சொல்லுக்குள்ளார பிரிக்க முடியும். இப்ப வீடு அப்படின்னு சொல்றோம். அவ்வீடுனா அங்க இருக்கிற வீடு. இப்ப ஆவை நீங்க தூக்குங்க, சுட்டெழுத்து நீக்குங்க, ஆங்கிறத நீக்கிட்டா வீடுங்கிற ஒரு சொல் நமக்கு அங்க இருக்குது, பொருள் இருக்கு, பிரிக்க முடியும். இப்பையன், இப்புத்தகம் அப்படின்னு சொல்றான். அப்ப அங்க ஈய தூக்குங்க, தனியா பிரிக்க முடியும். ஈ கூட்டல் பையன் ரெண்டையும் பிரிக்க முடியும். ஆனா இங்க அவன்ல ஆவை பிரிச்சு எழுத முடியாது. அப்போ பிரித்து எழுதக்கூடிய அந்த பண்பின் அடிப்படையில அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பிரிக்கப்படுது. இங்க தொலைவின் அடிப்படையில 3, இங்க பொருள் அடிப்படையில 2, அகச்சுட்டு புறச்சுட்டு, புணர்ச்சி அடிப்படையில கூட நம்ம சொல்லலாம். சரியா? சரி, இது சுட்டு எழுத்துக்கள் 3, அது அகமாகவும் புறமாகவும் பிரிக்கப்படுது, தொலைவு அடிப்படையில் 3ஆக பிரிக்கப்படுது. இதை தாண்டி இதுல வேற என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டா சுட்டு திரிபு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன சுட்டு திரிபு அப்படின்னா, ஒரு சுட்டு எழுத்து அ இ உ அப்படிங்கிறது மூன்றும் சுட்டெழுத்து. அந்த சுட்டு எழுத்தே ஒரு சொல்லாக மாறுறது. இப்ப இங்க பாருங்க, அப்பையன் அப்படின்னு சொல்ற போது அதுவும் அதே பொருளை தான் இருக்குது. அப்பையன் அப்படின்னு சொல்ற போதும் அங்க இருக்கிற பையன் அப்படிங்கிறதான் நமக்கு மீனிங், நமக்கு பொருள் அதுதான். அந்த சுட்டு எழுத்துக்கு பதிலாக ஒரு சொல்லையே உருவாக்கிறது. அந்த அந்த பையனாலும் ஒண்ணுதான், அப்பையனாலும் ஒண்ணுதான், இப்புத்தகம் அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், இந்த புத்தகம்னு சொன்னாலும் ஒண்ணுதான். இப்ப இங்க என்ன ஆகுது, ஆங்கிற சுட்டெழுத்து ஒரு சொல்லாக திரியுது. அதான் சுட்டு திரிபு. சுட்டெழுத்து திரிந்து சொல்லாக மாறுச்சுன்னா அதுக்கு பேரு சுட்டு திரிபுன்னு பேர். சரியா? இப்போ இந்த 3 எழுத்துக்கள் இப்படியான சுட்டு பண்பை பெறுவதாக இருக்குது. அடுத்ததாக இதுல மற்ற எழுத்துக்கள் வினா பண்பை பெறும், அது எதுன்னு பார்க்க போறோம். இந்த உயிரெழுத்துக்கள் 12ல நம்ம வந்து அ இ உ இந்த 3 சுட்டு பண்பு உடையது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்ததா இதுல வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த மூணை விட்டுட்டு மத்த பாருங்க, ஆ, ஓ, ஏ, ஏ, இந்த நாலு எழுத்து என்ன பண்ணுதுன்னா, நான் என்ன சுட்ட உணர்த்தலாம் எனக்கு என்ன, நான் வேற ஒரு பொருளை உணர்த்துவேன் அப்படின்னு சொல்லுது. என்ன பொருளை உணர்த்துது அப்படின்னா, வினாவை தோற்றுவிக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். சரியா? எத்தனை எழுத்துக்கள்? இந்த உயிர்ல வந்து 4 தான். நம்ம வினா எழுத்துன்னு கூடுதலாக ஒன்று சேர்த்து இங்கேயும் முடிச்சிடலாம். அதுக்காக தான் நாங்கள் யாவை எழுதி போட்டிருக்கேன். இது உயிரெழுத்தான்னு கேட்கக்கூடாது, இது உயிர்மெய் எழுத்து தான். ஆனா வினா எழுத்துக்கள்ங்கிற தலைப்பை பார்க்குறப்போ சேர்த்து அதையும் பார்த்துருவோம். இப்ப இந்த 4 எழுத்தும் என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உயிரெழுத்தாக மட்டும் இல்லாமல் அது வினாவை தோற்றுவிக்கக்கூடிய எழுத்தாகவும் நமக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரி, என்னென்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது, ஆவும் ஓவும் சொல்லுக்கு இறுதியில் நின்று ஒரு வினாவை உருவாக்குது. இது நம்ம பெரும்பாலும் இப்ப வழக்கத்தில் இல்லாதனால நமக்கு அது கொஞ்சம் புதுசா இருக்கும். இப்போ பேசலாமா அப்படின்னு சொன்னா அது நமக்கு பேசலாமானா இது வினாவை உருவாக்குதா? அந்த ஆங்கிறது எங்கிருந்து வினாவை உருவாக்குது? இப்ப பேசலாம் அப்படிங்கிற போது அது ஒரு உடன்பாட்டு சொல்லாக மட்டும்தான் இருக்கும். பேசலாமாங்கிற போது வினாவா மாறிடுது. எதனால வினாவா மாறுச்சு? ஆ சேர்ந்ததுனால வினாவா மாறுது. அப்போ ஆ என்ன பண்ணுது? ஒரு சொல்லுக்கு இறுதியில் நின்று ஒரு வினாவை உருவாக்கக்கூடிய பண்புடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஓ பாருங்க, தெரியுமோ அவனோ அப்படின்னு சொல்ற போது இப்போ அங்க வினாவை உருவாக்குது. தெரியுமோ அப்படின்னு என்னது? உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இந்த நம்ம பயன்பாட்டுல தெரியுமா பேசலாமா அப்படின்னு நம்ம பயன்பாட்டுல பேசலாமா அந்த ஆவையே சொல்லி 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 பழகிட்டோம். தெரியுமோ அப்படிங்கிறது பழங்கால வழக்கு தான். சரியா? இப்ப தெரியுமோ அப்படிங்கிற போது இம்மு கூட ஓ சேர்ந்து என்ன ஆகுது? ஒரு வினாவை உருவாக்குது. தெரியும் அப்படிங்கிற சொல் தெரியுமோன்னு வினாவா மாறுது. அப்ப இந்த ஆவும் ஓவும் என்ன செய்யுதுன்னா சொல்லுக்கு இறுதியில் நின்று வினாவை உருவாக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப வினா பண்பை உருவாக்கக்கூடிய திறன் இந்த ரெண்டு எழுத்துக்கும் இருக்குது. அது மட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டா ஏ, இதுதான் நம்ம பெரும்பாலும் வினா சொற்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது ஏ தான். என்ன, எப்படி, எங்கு, எதற்கு, இப்படியாக சொல்லுக்கு முதலில் நின்று வினாவை தோற்றுவிக்கிற. இந்த ஏ இல்லைன்னா இங்க சொல்லே கிடையாது, அது வினாவே கிடையாது. அப்ப பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய எது எழுத்து, எந்த எழுத்து கேட்கலாம். பெரும்பாலும் இந்த 5 எழுத்துக்கள் வினாவுல நம்ம அதிகம் பயன்படுத்தக்கூடிய எழுத்து வினா எழுத்துன்னு சொல்லி கேட்டா ஏ தான், குறில் ஏ தான். சரியா? அடுத்ததாக இது என்ன பண்ணுதுன்னா சொல்லுக்கு முதல்ல இருந்து வினாவை உருவாக்குது, கடைசியில போகல, சொல்லுக்கு முதல்ல இருந்து இந்த சொல்லுடைய முதலிலிருந்து வினாவை உருவாக்குது. சரி, அடுத்தது இங்க பாருங்க, ஏ இது என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுதான் நம்ம அடிக்கடி வினாவில கேட்கக்கூடிய பகுதி. ஏ நெடில் இருக்கு இல்லையா, இது ஏன் அப்படிங்கிற ஒரு சொல்லாக பார்க்கிறப்போ அது வினா. ஏ அப்படி இல்லைன்னா அங்க வினாவே கிடையாது. ஏன் இதுல வினா எழுத்து உருவாக்குது. நீதானே, அவன்தானே அப்படிங்கிற போது என்ன ஆகுது? அப்ப செய்தது அவன்தானே, வந்தது நீதானே, பேசியது நீதானே அப்படிங்கிற போது நீதானா அப்படின்னு நம்ம இப்ப பேச்சு வழக்கில் நம்ம அப்படி பயன்படுத்துறோம். இப்ப நீதானே அப்படிங்கிறது வினாதான். இப்ப இங்க என்ன பண்ணுது? ஏ நீதான் அப்படிங்கிறதுல ஏ சேர்ந்து வினாவை உருவாக்குது. இந்த ஏ மட்டும் என்ன பண்ணுதுன்னா முதலிலும் இருக்குது, இறுதியிலையும் இருக்குது. அப்ப முதலிலும் இறுதியிலும் வினாவாக மாறக்கூடிய எழுத்து எது, வினாவை தோற்றுவிக்கக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டா ஏ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சரியா? சரி, அடுத்ததாக இந்த யா, இது உயிரெழுத்து கிடையாது, உயிர்மை எழுத்து தான். இருந்தாலும் நம்ம வினா எழுத்துக்களோட சேர்த்து பார்த்துருவோம். யா, யார், யாது, யாவை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுக்கு முதல்ல இந்த யா வந்து என்னவாகுதுன்னா வினாவை தோற்றுவிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டா 5. இதுல வினா இப்படி கூட கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். வினா எழுத்துக்களில் உயிர் எத்தனைன்னு கேட்டா 4 தான். வினா எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டா 5. நம்ம எந்த அளவுக்கு கவனமா இருக்குங்கிறது தான் நான் சொல்ல வரேன். வினா எழுத்துக்கள்ல உயிர்மை தவிர்த்து எத்தனைன்னு கேட்டானா 4 தான். நம்ம அவ்வளவு கூர்ந்து ஒரு வினாவை கவனிக்கணும், வினா எடுக்கணும் முடிவு பண்ணா எந்த அளவுக்கு கூட போய் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம அதை பார்த்துக்கணும். வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. இதுல எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, சொல்லுக்கு முதலில் வினாவாக அமையக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டா 3. ஏ, யா, ஏ. ஏன்னா சொல்லுக்கு முதல்ல இதுவும் வரத்தான் செய்யுது. சொல்லுக்கு இறுதியில் வினாவாக அமையக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டா ஆ, ஓ, ஏ. ஏன்னா இது இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குது. சொல்லுக்கு முதலிலும் இறுதியிலும் வினாவாக அமையக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டா ஒண்ணுதான், ஏ மட்டும்தான். சொல்லுக்கு இறுதியில் மட்டுமே வினாவாக அமையக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டா 2 தான். ஏன்னா இது சொல்லுக்கு இறுதியில் மட்டும்தான் வரும், ஏ ஆவும் ஓவும். சொல்லுக்கு முதலில் மட்டுமே, மட்டுமேங்கிற வார்த்தை அங்க உங்களுக்கு வினா வித்தியாசப்படுத்துது. சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரக்கூடியதுன்னு கேட்டா ஏவும் யாவும் தான். அப்போ இப்படியெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பகுதி தான். ஆனா இப்படியெல்லாம் வினாக்கள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப வினா எழுத்துக்கள் 5 அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரக்கூடியது 2, சொல்லுக்கு இறுதியில் மட்டுமே வரக்கூடியது 2, முதலிலும் இறுதியிலும் வரக்கூடியது 1, மொத்தம் 5. சரியா? ஆமா, முதலில் வரக்கூடியதுன்னு ஒட்டுமொத்தமா கேட்டாங்கன்னா 3, இறுதி வரக்கூடியதுன்னு ஒட்டுமொத்தமா கேட்டாங்கன்னா 3. அப்படி பார்த்துக்கோங்க. அதையும் தனித்தனியா நம்ம பிரிச்சு பார்த்துக்கணும். சரி, இதுல வேற என்ன வகைப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அகவினா புறவினான்னு வகைப்படுத்துறாங்க. நம்ம சுட்டு பார்த்த மாதிரியே தான். சுட்டுல அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பார்த்தோம். அகம்னா என்னன்னா சொல்லோட ஒன்னா பிணைஞ்சிருக்கும், உள்ளுக்குள்ள ஒன்னா ஒன்னோட ஒன்னா கலந்துருக்கும், அதை நீங்க பிரிக்க முடியாது. புறவினா அப்படிங்கிறது பிரிக்க முடியும். அங்க புறச்சுட்டு அப்படிதான் பார்த்திருப்போம். அப்பையன் அப்படிங்கிறத அது நம்ம ஆ கூட்டல் பையன் பிரிக்க முடியும். அதே மாதிரிதான் இங்கேயும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா பேசலாமா அப்படிங்கல நீங்க இந்த ஆவை தூக்கிட்டா சொல் இருக்கும், தெரியுமோ ஓவை தூக்கிட்டா சொல் இருக்கும், நீதானே இங்க ஏவை தூக்கிட்டீங்கன்னா நீதான் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கும். ஆனா மத்தல என்ன இருக்காது. இப்ப என்னல ஏவை தூக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல் இல்லை, எப்படிங்கிறதுல ஏவை தூக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல் இல்லை. யார் இதே மாதிரிதான் இங்க ஏவை தூக்கிட்டாலும் இல்லை. அப்போ இதுதான் அகவினா புறவினான்னு வகைப்படுத்தப்படுது. சொல்லுக்கு அது நீங்க பிரிக்க முடியாததாக இருந்தால் அது வந்து புறவினா, பிரிக்க முடியாதது போல் இருந்தால் அது அகவினா அப்படின்னு பார்த்தோம். இதுலயும் நம்ம ஒரு வித்தியாசம் இருக்குது. சொல்லுக்கு இறுதியில் வந்தா அது என்னவாகுது? பெரும்பாலும் சொல்லுக்கு இறுதியில் இருப்பதெல்லாம் புறவினாவாகவும் சொல்லுக்கு முதலில் வினாவை தோற்றுவிப்பதெல்லாம் அகவினாவாகவும் இருக்குதுங்கிறத நம்ம கூடுதலா தெரிஞ்சுக்கணும்.
அடுத்ததாக நம்ம இந்த உயிரெழுத்துக்கள்ல இது 12 மொழிக்கு முதலாகவும் இறுதியாகவும் வரும். நம்ம மொழி முதலெழுத்து இறுதி எழுதி பார்க்கிற போது இதை நம்ம பார்க்கலாம். அப்போ உயிரெழுத்துக்கள் நம்ம இவ்வளவுதான், இதை தாண்டி நமக்கு இன்னும் வரப்போறதில்லை. நம்ம உயிரெழுத்துக்கள்னா என்ன, அதனுடைய வகை என்ன, அது நம்ம எப்படியெல்லாம் வகைப்படுத்த முடியும், அதுல என்னென்ன எழுத்துக்கள் என்னென்ன பண்பை உணர்த்தக்கூடியதா மாறுது, இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட தொகுத்து பார்த்துட்டோம். இதனுடைய பிறப்பியல் பார்க்கிற போது இந்த உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குதுன்னு நம்ம தனித்தனியா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.